நில்லு நில்றா. டேய் டேய் சொன்னா கேளு, நில்றா. நான் இல்ல, நான் இல்ல.
எந்திரி. என்ன விளையாட்டு இது? என்ன விளையாட்டு இது? கபடி விளையாடு, கம்பு விளையாடு, இது என்ன கல்லோட விளையாட்டு?
டேய் நீ மனுஷன் இல்லடா, எனக்கு சேர வேண்டிய பொணண்டா.
ஏங்க நீங்க இந்த ஊர் தானே?
ஆமா.
உங்க உடம்பு ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா?
உன் உடம்புல பினாயிலா ஓடுது. டூ மச்சா பேசாத, மேட்டர் சொல்லு.
மனுஷன் பிறந்தா நானே வேணும். நேத்து இந்த ஊர் ஆளு என்கிட்ட சந்தையில மாடு வாங்கிட்டு 2000 ரூபாய் வந்து தர்றேன்னு அட்ரஸ் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான். இந்த ஊர் ஆளுங்களுக்கு ரோஷமே கிடையாதா?
டேய் என்ன பத்தி மட்டும் பேசு, ஆனா என் ஊர் பொணங்களை பத்தி பேசாத. ஓடி போறவன் எதுக்குடா அட்ரஸ் கொடுத்துட்டு போறான்? நாடே கடன் வாங்குது, நம்ம ஆளுக்கு கடன் வாங்கினா உனக்கு பிடிக்காதா? அவன் அட்ரஸ் கொடு, அந்த நாய் எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தர்றேன்.
இந்தாங்க.
Bill Clinton, president, United State of America, Washington DC. இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா? அதுவும் 2000 ரூபாய். என்ன டேய்,
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடன் தர்றாரு, உங்ககிட்ட வந்து அவர் கடன் வாங்கினாரா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்கினாரா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
என்னால நம்பவே முடியலையே.
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
நீ பொய்யே சொல்லல, எல்லாம் மெய் தான் சொல்றேன். இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினேன்னா அங்க ஜான் மேஜர் சந்து வரும். அங்க சதாம் ஹுசேன் ஒருத்தன் உட்கார்ந்து இருப்பான். அவங்கிட்ட போய் கேளு, பில் கிளின்டனை பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பான். இந்த வச்சுக்கோ.
சரிங்க.
போய்க்கோ, குட் பை.
அடிச்சு துவைச்சிட்டாங்க.
எதுக்கு?
அந்த ஆளு இங்க இல்லையா, அமெரிக்காவுல இருக்காராம்.
நான் இத முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற?
வாங்கின அடியில உடம்பு இருக்கிற 42 ஜாயிண்ட் கழண்டு போச்சு.
உண்மையாவா சொல்ற?
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
நீ பொய்யே சொல்ல மாட்ட, மெய்யே தான் சொல்லுவேன். 42 இல்ல ஜாயிண்ட், 43. 42 அவங்க உடைச்சிட்டாங்களா? கொஞ்சம் திரும்பி நில்லு, அந்த ஒண்ணு உடைச்சேன்டா.
என்ன ஆடுபுலி இடம் தனியா ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த ஊர்ல எந்த நாய்க்கு ஆட தெரியும்னு சொல்லிடுச்சுடா.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நம்ம ஊர் செட்டியார் மல்ல அது இறந்து போச்சு.
போகட்டும், 24 மணி நேரத்துக்கு மேல பாடியை வீட்டுல வைக்க மாட்டாங்க, சுடுகாட்டுக்கு வந்து சேர்ந்துரும்.
அதுல என்ன, அந்த செட்டியார் பையன் அவங்க அம்மா இருந்த அதிர்ச்சியில சுயநலமே இல்லாம இருக்கான்.
அதுக்கு இப்ப என்னங்கிற?
அவனை அள வச்சா 15,000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்களாம்.
ஏய், நீ அடிக்கடி மவனை மைண்ட டைவர்ட் பண்ணிட்டு இருக்க, போடா.
இங்க பாருங்க, நீங்க துபாய் போகணுமா வேண்டாமா?
போகணும்.
அண்ணா, இந்த பையன் தான். பையனை பாருங்க, பணத்தை பாருங்க.
பையன் உயிரோடு இருக்கானா?
இருக்கா, போங்க.
தம்பி அழுடா, அம்மா செத்து போயிட்டா அழணும், அதான்டா சட்டம். டேய் நான் துபாய் போகணும்டா, அதுக்காகவாவது அழுறா. என்னடா அழமாட்டேங்கிறா, ஓங்கி அப்பிரட்டுமா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், டெக்னிக் அளவுங்க.
தம்பி மீனுன்னு இருந்தா தண்ணியை விட்டு வெளியே வந்து ஒரு நாளைக்கு மனுஷனுக்கு உணவாகித்தான் தீரணும். அதே மாதிரி மனுஷன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும்.
ஓஹோ,
ராஜா அழுதுடா, டேய் அழுடா, டேய் அழுடா, டேய் அழுடா. மேஸ்ட்ரோ பெத்து எடுத்தவதா என்னையே தத்து கொடுத்து புட்டா. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, அம்மாவென்றழைக்காத உயிரும் உண்டோ, அம்மாவென்றழைக்காத உயிரும் உண்டோ, அம்மாவென்றழைக்காத உயிர் உண்டோ. அடாண்டா அடாண்டா அம்மா, அடாண்டா அம்மா.
என்னால வச்சுட்டீங்க, நீங்க கிரேட். இந்தாங்க 15,000 ரூபாய்.
கொட்டாங்க கொட்டாங்க கொட்டாங்க.
பணத்தை கொடுக்காதீங்க.
ஏண்டா
நானும் உங்களோட துபாய் வந்துடுறேன். நான் ஒரு பாட்டு படிக்கிறேன்.
நான் போனதுக்கு அப்புறம் நீ பாடுறா?
ஐயோ பணத்தை கொடுக்காதீங்க, இருங்க இருங்க, நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன்.
கொண்டா. டேய் நான் விடுறா, சொன்னா கேள்றா. டேய்
ருக்குமணி ருக்குமணி அக்கம் பக்கம் என்ன சத்தம், காது ரெண்டு கூசுதடி, கண்டுபிடி என்ன சத்தம்.
டேய், சாவு வீட்டுல என்னடா சந்தோஷம்? உங்களை சும்மா விட போறது இல்ல.
ஐயோ துப்பாக்கி, ஓடியாந்துருங்க ஓடியாந்துருங்க.
அப்படி தூக்குடா. சொன்னா கேக்குறாரா? பாட்டு வேண்டாம்னா பெரிய பாகவதர் பையன் மாதிரி பாடுறா. டேய் விடுறா.
உங்களை பணமாவே விட மாட்டேன்.
டேய் என்னடா கிழவிங்க காருக்குள்ள வந்துட்டு. டேய் டேய் நில்றா, டேய் டேய் நில்றா, சொன்னா கேளுடா.
ஐயோ
டேய் அந்த கோடாரி கூட மூஞ்சி மேல எரிஞ்சிடுறா. இன்ன கூட முடிஞ்சிடு.
என்ன விளையாட்டு இது? என்ன விளையாட்டு இது? கோலி விளையாடு, குண்டு விளையாடு, இது என்ன கோடாலி விளையாட்டு? இந்த மாதிரி புது விளையாட்டெல்லாம் சொல்லி தராத, தெரிஞ்சதா? இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கானே.
என்ன இது, நெஞ்சில வீரான குழாய் அளவுக்கு அவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கு, அதோட போறானே. டேய் நீ மனுஷன் இல்லடா, மனுஷன் இல்லடா, அதுக்கு மேல ஏதோடா. பூட்டானா? என்ன விளையாட்டு, என்ன விளையாட்டு இது? நாயோட விளையாடு, நரியோட விளையாடு, உயிரோட விளையாடலாமா? இப்ப பூட்டல்ல.
ஸ்டாப், இறக்குங்கடா. இவன் எப்படா செத்தான்?
அரை மணி நேரம் ஆகுது.
ஏண்டா இவனை இனிமே நீங்க உயிரோட பார்க்க முடியுமா? செத்தவனை ஒரு மணி நேரம் வீட்டுல வச்சு ஒப்பாரி எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்தா என்னடா?
இவன் இருக்கும்போது ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான், அதனாலதான் உடனே தூக்கிட்டு வந்துட்டோம்.
சரி, உங்க பர்சனல் மேட்டர்லாம் எனக்கு தேவையில்லை. இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா?
சொர்க்கத்துக்கு எவ்வளவு?
800 ரூபாய்.
நரகத்துக்கு?
400 ரூபாய்.
இந்தாங்க, இதுல 2000 ரூபாய் இருக்கு. இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம எங்கேயாவது அந்தரத்துல தொங்க விட்டுருங்க.
வெயிட், பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு, பாடியை நான் செக்அப் பண்ணிக்கிறேன். நான் உனக்கு 2000 ரூபாய் தர்றேன், பாடியை சுடுகாட்டு இருந்து வெளியே எடுத்துட்டு ஓடி போயிரு.
ஏங்க?
இவன் பேச எனக்கு பிடிக்கல.
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
இந்த பேசுக்கெல்லாம் நான் மம்பட்டி எடுத்து குழி வெட்ட முடியுமா?
இவனை எப்படியாவது இங்கேயே போச்சிருங்க.
இங்கேயே போச்சா இவன் எனக்கு தொல்லை கொடுப்பான்டா. என் நிலைமை உனக்கு புரியல.
கூடுதலா பணம்.
நான் துபாய்க்கு டிக்கெட்டுக்கு வச்சிருந்த பணம் நான் லேட்டா போய்க்கிறேன், தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிருங்க.
நீங்களே இப்படி சொல்லிட்டீங்கன்னா எப்படிங்க?
டேய் சொன்னா கேளுங்க. டேய் டென்ஷன் பண்ணாத. டேய் நான் கம்பு சுத்து தெரிஞ்சுவேன்.
இல்லங்க இல்லங்க,
வீடு கட்டி கையை காலெல்லாம் ஒடிச்சிட்டு போயிரு. எடுத்துக்கோ, எடு பாடிய, எடா நாய, எடே எடுத்துக்கோ.
சுடுகாட்டுக்கு வந்து தொல்லை கொடுக்குறான்.
எல்லாம் துபாய் போற பிளைட் தான். என் கண்ணு முன்னாலேயே பறந்து பறந்து போகுது. ஆனா நான் தான் போக முடியல. எப்படி போக முடியும்? டிக்கெட் காசு இருந்தா தானே போக முடியும்.
அண்ணே நீங்க போக போறீங்க, அத சொல்லத்தானே இங்க வந்தேன்.
எப்படிடா போக முடியும்? என்ன
2 ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி 500 பேர் அவுட்டு, பாடி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
500 பாடி வருதா? வெட்டியான் cancel. I am going Dubai.
இந்த உசிறு 6 மணி வரலும் தாங்காது. சொல்ல வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிடுங்க.
எந்த நாயிடா எனக்கு தந்தி கொடுத்தவன்? ஒரு தந்தியா கொடுத்திருக்கீங்க, ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்திருக்கீங்க. அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவன்டா தந்தி கொடுத்தவன்?
என்னன்னு இது, கடைசி ஆசையா உங்ககிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில புடிச்சிட்டு இருக்காரு.
அவன் கையில புடிக்கிட்டு இல்ல நான் பையில புடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சான்? எலிமெண்டரி ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா? இல்ல டான் பாஸ்கோவில படிக்க வச்சானா? என்ன செஞ்சான்?
என்னப்பா இது, சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு, நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க.
சொத்தா? இவங்க ஏதுரா சொத்து? இவன் கட்டி இருக்கிற கோமணமே 10 ஒட்டு போட்டு தைச்சது. எனக்கு தெரியாம இவங்க ஏதுரா சொத்து? உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னன்னு தான் கேளப்பா. இவன் இருக்கிறதே வேஸ்ட், இவனுக்கு கடைசி ஆசை வேறயா? என்னன்னு சொல்றா.
மகனே, இவ்வளவு நாளா என் மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன்.
ஆமா, இவர் மனசு பெரிய புதகுழி புதைச்சு வச்சிருக்காரு, தோண்டி எடுத்து சொல்றா.
ஊட்டியில 4 பங்களா,
என்னது ஊட்டியில 4 பங்களாவா?
மெட்ராஸ்ல 4 பில்டிங்.
என்னது மெட்ராஸ்ல 4 பில்டிங்கா?
பேங்க் ஆஃப் பரோடாவில் 50 லட்சம்.
பேங்க் ஆஃப் பரோடாவுல 50 லட்சமா? ஓ டாடி, ஒரே நாள்ல என்ன டாடா பிர்லா ரேஞ்சுக்கு உயர்த்திட்டியே. ஓ டாடி, உன்னை சாக விட மாட்டேன், நீ சாக கூடாது. டியர் இந்தியன் பீப்புள், என் டாடியின் தலையை காக்கிறதுக்காக நான் தர்மம் பண்ண போறேன். டேக் it, take it, எடுத்துங்க எடுத்துங்க.
உங்க அப்பனுக்கு தங்கத்து மேல ஏகப்பட்ட ஆசை. இழுத்துக்கிட்டு இருக்க உயிரை காப்பாத்தணும்னா தங்கத்தை அரைச்சி வாயில ஊத்தணும்.
யாரா அவன்? என் டாடி என்ன எவ்வளவு பெரிய சொத்துக்காரர் ஆக்கியிருக்காரு, அவருக்கு போய் அரைச்சு ஊத்துறியா? கரைச்சு ஊத்துங்கடா. இந்தா புடிடா, இந்த புடி, இந்தா தங்க பிஸ்கட் துபாயில இருந்து கொண்டு வந்தது, போய் அரைச்சு எடுத்துட்டு வா போடா.
இந்த துபாயில எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சீங்களோ உங்க கையாலேயே ஊத்துங்க.
டேய், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுடா. என் டாடிக்கு இந்த தங்க தண்ணி ஊத்துறேன். குச்சிக்கு நைனா, குச்சிக்கு ராஜா, குச்சிக்காமா, குச்சிக்கா. டாடி டாடி இப்ப சொல்லு டாடி, இன்னும் எங்கெங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்க? பஞ்சாப், ஹரியானா, ஒரிசா, இந்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டா சொல்லிடு. அப்புறம் டாடி, இந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பர் நீ சொல்லவே இல்லை டாடி.
கொஞ்சம் இருப்பா, என்னாலதான் வாங்க முடியல, ஓன் தலைமுறையிலேயாவது.
டேய் என்னடா சொல்ற? டேய் பைசா இல்லடா இப்ப என்கிட்ட.
ஊட்டியில 4 பங்களாவும் மெட்ராஸ்ல 4 பில்டிங்கும் பேங்க் ஆஃப் பரோடாவில் 50 லட்சமும் போடணும். இதுதான் என் கடைசி ஆசை.
அப்போ ஊட்டியில 4 பங்களா, மெட்ராஸ்ல 4 பில்டிங், கரோடா பேங்க்ல 50 லட்சம்.
உனக்கு தெரியாமலா? ஒன்னு அறியாமலா? அப்படி ஒரு பேங்க் இருக்கிறதே 2 நாளைக்கு முன்னாலதான்ப்பா எனக்கு தெரியும்.
என்னது 2 நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா? ஏன்டா ஒண்ணுமே இல்லாத அனாதன் துபாயில இருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாரும் கொடுத்துட்டு இருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு சப்புன்னு குடிச்சிட்டு கக்குடா என் தங்கத்தை, தங்கத்தை கக்குடா, தங்கத்தை கக்குடா கக்குடா.
உன்னால குடிச்ச தங்கத்தை கக்க மாட்டேன்.
டாடி டாடி, ஆ புட்டுக்கிட்டான்டா. டேய் உன்னை அடக்கம் பண்றது கூட ஆள் இல்லடா. உன்னை காலை புடிச்சு சுடுகாடு வரைக்கும் நானே தர தரன்னு எடுத்துட்டு போறேன்டா. 6 feet. எவனுக்கோ வெட்டி வச்ச குழி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது. இனிமே சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கெல்லாம் இதான்டா கதி. போடா.
நீ செஞ்சது நியாயமா?
எது
வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க அப்பனை சுடுகாட்டுல புதைச்சிய, அது
வேணும்னா சொல்லுங்க, அந்த நாயை குழிக்கல இருந்து இப்பவே வெளியே எடுத்து போட்டுறேன். பின்ன துபாயிலிருந்து கொண்டு வந்த 2 லட்சத்தை ஊர் ஜனங்க ஒப்பாரி வச்சு புடுங்கிட்டாங்க. கையில கால போட்டிருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு கொடுத்தாங்க. அத அந்த நாய் கடகடன்னு குடிச்சு செத்து போயிட்டான். இந்த நிலைமையில என்னையும் அந்த பணத்தை ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க. அந்த பணத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி பிளேக் நோய் வந்திருக்கு. அதனால எங்க அப்பன் பணத்தை தர தரன்னு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன். அதுல என்ன தப்பு?
அதுதான் தப்பு. உன்னால வெட்டியான் கோச்சிட்டு போயிட்டான். 1001 ரூபா அபராதம் கட்டு. இல்ல நீயே வெட்டியா வேலையை பாரு.
நோ, நான் துபாயில வேலை பார்த்தவன், வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன்.
அப்ப 1001 ரூபாய் கட்டு.
தொகை ஜாஸ்தியா இருக்கு, கொஞ்சம் குறைச்சுக்குங்க.
எவ்வளவு குறைச்சிக்கிறது?
1001 குறைச்சுக்குங்க.
நீ சரிப்பட்டு வரமாட்ட. இனிமே நம்ம ஊருக்கு நீதான் வெட்டியா. இந்தா புடி.
சரி கொண்டா. ஃபர்ஸ்ட் பாடியா ஒன்னதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இதுதாம்மா நம்ம வீடு.
வாத்தியார் ஐயா, என்ன தெரியுதா?
யாரு?
நல்லா பாருங்க, நான் தான் தினாரு, உங்ககிட்ட படிச்சனே.
அடேடே, 5ஆம் கிளாஸ்ல 5 வருஷம் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிச்சிய அந்த பையனா நீ?
ஓ, பின்ன உங்ககிட்ட படிச்சா நான் என்ன பாஸ் ஆக முடியும்? அப்ப பையன் இப்ப மேன். அது யாரு, டீச்சரா?
இல்ல, டாக்டர்.
ஹலோ,
நமக்கு போட்டியாவா?
நீங்களும் டாக்டரா?
இந்த நக்கல் தானே வேண்டாங்கிறது. எந்த டாக்டர் கையில கம்பும் தோல்ல கம்பளியோட சுத்துறான்? ஆயம் வெட்டியான். பாத்தியாரையா, கெட்டும் பட்டணம் போன்னு எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு பட்டணத்திலிருந்து நீங்களே திரும்பி வந்துட்டீங்களே, பட்டணம் கெட்டு போச்சா இல்ல நீங்க கெட்டு போயிட்டீங்களா?
அதுக்கு இல்லப்பா, இந்த அமைதியான கிராமத்துல என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும்.
ஓ ஓ ஓ,
அது மட்டும் இல்ல, இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்.
ஓ ஓ, இந்த ஊர்ல உங்க பொண்ணு கல்யாணமா?
ஏன்பா, ஊர்ல ஏதாவது பிரச்சனையா?
சே சே, பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணுதான். உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு, பத்திரிக்கை அடிச்சு பாரு. ஓ ஹோ. என்ன பணம் தானா நடந்து வருது?
என்ன பத்தா அம்மா போயிட்டியே, என்ன பத்தா அப்பா போயிட்டியே,
அடடா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா? பாவம் அனாதை போல் இருக்கு.
என்ன பத்தா அம்மா போயிட்டியே, என்ன பத்தா அப்பா போயிட்டியே.
டேய் நிறுத்துறா, எந்திரா. உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மான்னு சொல்லிட்டாள்றா.
4 அம்மாங்க 4 அப்பாங்க.
ஆடா போர் ஃபாதர் போர் மதருக்கு பிறந்த போர்ஜரி நாயே, உன் கதையை முழுசா சொல்றான்.
என் கதை இது வரைக்கும் யாரும் கேட்டதில்லை, நீங்களாவது கேளுங்க. வாங்க, சென்டிமெண்டா என் வாழ்க்கை வரலாறு சொல்றேன். இந்த அப்பனுக்கு இந்த அம்மாவுக்கு நான் பிறந்தனா, இந்த அம்மா செத்து போயிட்டாங்க.
ஆ ஆ
இந்த அப்பன் லேசுப்பட்டவனா இந்த அம்மாவை கட்டிக்கிட்டாங்க.
ஆ
இந்த அம்மாவை கட்டினது இந்த அப்பன் செத்து போயிட்டான்.
ஆ ஆ
இந்த அம்மா லேசுப்பட்டவளா இந்த அப்பனை கட்டிக்கிட்டாங்க. இந்த அப்பன் லேசுப்பட்டவனா இந்த.
டேய் ஸ்டாப். அப்பா அம்மா கதையை இன்டர்நேஷனல் ரேஞ்சுக்கு சொன்னவன் நீ ஒருத்தன் தான். இதுக்கு மேல உன் கதையை சொல்ல வேண்டாம். நீ எப்படி பிறந்தவன நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா, என்ன பத்தி கேக்குறீங்களே, நீங்க யாரு?
நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்த வெட்டியான்.
அப்ப பழைய வெட்டியான டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்களா?
ஆமா, அது பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம், ஊர் ஊருக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. டேய், அதுக்கு முதலீடு ஒரு மம்புட்டி, ஒரு கடப்பாரை, ஒரு தீப்பெட்டி இருந்தா போதும், எவன் வேணாலும் வெட்டியான் ஆகலாம்.
சரி சரி, கமிஷன் கொடுங்க.
எதுக்கு கமிஷன்?
போனா புரோக்கராச்சே.
என்னது பணத்துக்கு புரோக்கரா? டேய், வீடு புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கிறேன், கல்யாண புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன், கார் புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன், சோன்சோ புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன பணத்துக்கு புரோக்கர்?
நாங்க இப்ப புதுசா வச்சுக்கிட்டோம். இங்க பாருங்க, மரியாதையை கமிஷன் கொடுங்க. இல்லன்னா உங்க அப்பாவை நீங்க நெஞ்சில வச்சு கொண்டதாக ஊருக்குள்ள rumour.
Hi stop, I am gentleman. இன்னிலிருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
உனக்கு நான் கமிஷன் கொடுக்குறேன். ஆனா உன் மூலமா எனக்கு இந்த சுடுகாட்டுக்கு தினம் 2 பணம் வரணும்.
ஐயா, இது கேரண்டி சொல்ல முடியாதே.
இல்லம்மா, நான் துபாய்க்கு போயாங்கன்னு டிக்கெட்டு காசு இல்லாம தவிக்கிறேன். என் நிலைமை உனக்கு புரியல. எப்படியாவது கழுத்தை நெரிச்சாவது கொன்னு அனுப்பு. உனக்கு உண்டான கமிஷனை கொடுக்குறேன்.
ஓகே.
ஜென்டில்மேன் ஒப்பந்தம் டன்.
டன்.
டேய் இல்லைங்க, இறக்குங்க. என்னடா வெறும் பாடையை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க, பாடி எங்க?
இதாங்க பாடி.
ஏண்டா இந்த பாடிக்கு 2 மூங்கி கம்பு, 3 மாலை, 30 பேர் கூடவா? எங்க செத்தானோ அங்கிருந்து உப்புன்னு ஊதி விட்டா குழிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா.
ஐயோ, ராஜ நட நடப்பியே, இனிமே அந்த நடைய நான் எப்பதான் பார்க்க போறேனோ.
பக்கத்துல ஒரு குழி வெட்டி வைக்கிறேன், படுத்துக்கிட்டு அப்பப்ப பாத்துக்கிட்டு. Get out, get out man, get out. இது எதுக்கு குழிக்குள்ள கொண்டு போய் செலவு பண்ண போறியா? தூக்கி எறிங்கடா. அப்பாடா, இந்த எலும்பு கூட புதைச்சதுக்கு குவார்டர் அடிச்சுட்டு குப்புறப்படுத்தா தான் சரியா வரும்பா. ஓஹோ, ஐயோ, இப்பதானே நான் இவனை புதைச்சேன், அதுக்குள்ள எப்படி வெளியே வந்தான்? அண்டர் கிரவுண்டுக்கு பிறந்திருப்பான் போல் இருக்குதே. ஆவிக்கு கால் இருக்காதுன்னு சொல்லுவாங்க, இவனுக்கு கால் இருக்குதே.
சாரி பிரதர், நான் டயத்துக்கு வர முடியல, என்ன மன்னிச்சிரு.
ஹலோ, நீ ஆவி இல்லையே, என்ன பழிவாங்க வரலையே?
செத்து போனது என் பிரதர். நாங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ், ரெட்ட பிரிவிங்க. உன்னை பிரிஞ்சு இனிமே எப்படி இருக்க போறேன் பிரதர்?
இப்போ ஒண்ணு கெட்டு போயிடல. ஒரு 500 rupees கொடு, இதே குழிய தோண்டி உன் அண்ணனோடவே படுக்க வச்சிடுறேன். ஆமா, வெயிட் வெயிட், ஒரு 250 கொடு. டேய், உனக்காக கன்ஸ்ட்ரக்ஷன் குடுறா. டேய் குடுறா, இங்கிலீஷ் பேப்பர் குடுறா.
இங்கிலீஷ்னா?
அடடடடா, நாகரிகம் இல்லாத நான்சென்ஸ்ங்களா. இந்த தெருவில் இருக்கிறது மொத்தம் 100 பேர் தான். எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களாடா. மொத்தமா செத்து தொலைங்கடா. எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேன்டா. ஐயோ, துபாயில என் லைஃப் எப்படி, என்ன நான் என்ஜாய் பண்ணேன். ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேரிச்சம்பழத்தை தின்னுட்டு துபாய் நகரை சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பாப்பாங்க. எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன். ஏதாவது குடுறா.
இந்தாயா.
25 50 75 50 25 20 ஆச்சு.
டேய், என்னையாச்சா?
கணக்கு தான் இடிக்குது.
என் கணக்கு கரெக்டா இருக்கு. ஆல்ரெடி நீ டூ லேட், கிளம்பு. உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும், கிளம்புடா. இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும். நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும். ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது, கிளம்புடா. டேய் நில்றா. எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டீங்க பஞ்சம் முளைக்குவா?
அதுக்காக போகலண்ணே, நம்ம ஊரை தான் 18 பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல, அப்புறம் எப்படி வாழ்றதா? அதான் கிளம்பிட்டோம்.
18 பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா? 18 பட்டி ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது நீ என்ன செஞ்ச? அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா, இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா? என்னடா செஞ்ச நீ சொல்றா? இந்த ஊர்ல உன்னால பிச்சை எடுக்க முடியல. சரி, இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க. ஆனா சாவுன்னா இந்த ஊர்ல வந்தா சாகணும். ஏன்னா நான் துபாய் போகணும். உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன். சீக்கிரமா வா. கோ கோ, வந்து சீக்கிரமா சாவுங்க. டேய் நில்லு, என்ன இது?
ஆயே.
ஓஹோ, பாய் விரிச்சு படுத்து பிச்சையா? போ போடா, சீக்கிரமா வா. டேய் நில்லு, அவனுக்கு தான் பிச்சை எடுக்க போறானுங்க, நீ எங்கடா போற?
நல்ல காரியமே நடக்காத இந்த ஊர்ல நடப்பணமா வாழ்றதை விட அசலூர் போலான்னு தான்.
நடப்பணம் செத்த பணம்னு என்னைக்கோ முடிவு பண்ணி குழி வெட்டியாச்சு. அதுக்கு பணத்தை கொடுத்துட்டு போ.
நான் ஏன் சும்மா பணம் கொடுக்கணும்?
நீ என் பணம்டா. வெட்டின குழிக்கு நீ பணத்தை கொடுத்தே ஆகணும். பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க பணமே?
நான் பணம் கொடுக்க மாட்டேன்.
ஏண்டா இந்த 25 பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போக போற? இந்தா பணமே, இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குழியில போய் படுத்துக்க, பின்னாடியே வர்றேன். போ போ. பாடி இப்பவே நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க. துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி? இந்த ஊர்ல எந்த நாயும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான். வாரத்துக்கு 2 பணம் தான் வருது, அதுவும் அனாதை பணம், வருமானம் கம்மி.
பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல போனவாடை அடிக்குது. எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது?
என்னென்ன புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
வாடா போன புரோக்கர், துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான்.
என்ன மதிச்சு கேட்கறதுனால சொல்றேன். இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம், எரா திட்டம், தேக்குமர திட்டம், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்கம் நரக திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கேன்.
அப்படியா? என்ன திட்டம் சொல்லு.
பணங்கள்லாம் கேட்டுருமே.
ஆமா, இதெல்லாம் புறம்போக்கு போனங்க.
காதை கொடுங்க.
ஏன் உங்ககிட்ட காது இல்லையா?
காது இருக்கு, சொல்ல முடியாதே.
ஆ சொல்லு. இதுதான்டா திட்டம். என்னை வாழ வைக்கும் மனங்களே, வருங்கால பிணங்களே, உங்க எல்லாரையும் கும்பிடுறேங்க. நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க, சென்ட்டை ஊத்தி புதைக்கிறாங்க. அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் 100 ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடறானுங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன். இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னேன், ஆல் ரைட்னு சொன்னாங்க. கனடாவில் சொன்னேன், கங்க்ராச்சுலேஷன் பண்ணாங்க. பிரான்ஸ்ல சொன்ன, பிளாட் ஆகிட்டாங்க. உடனே நீங்க இந்த திட்டத்துல சேருங்க. நீங்க செத்தீங்கன்னா உங்க பணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன். தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பென்ஸ் கார்ல கொண்டுட்டு போய் புதைப்பேன். இந்த திட்டத்துக்கு வேர்ல்டு பேங்க் எனக்கு ஹெல்ப் பண்றதா பிராமிஸ் பண்ணிருக்கு. அதனால இந்த திட்டத்துல சேர்றதுக்கு admission fees after all 100 rupees. அதாவது உங்க பாஷையில சொன்னா தலைக்கு 100 ரூபாய். சீக்கிரமாங்க, உங்களுக்கு எல்லாம் ஆயுஸ் கம்மி. வாங்க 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 வாங்க.
ரொம்ப நல்ல திட்டமா இருக்கு.
உன் பேர் என்ன?
குப்புசாமி.
மைண்ட்ல பிக்ஸ் ஆயிடுச்சு. குடு.
Stop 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 stop. உங்க திட்டத்துல ஓட்ட இருக்கு, கொடுக்காதீங்க.
ஓட்டு இன்னொரு கை மண்ணை போட்டு அடிச்சுக்கலாம், கொடுங்க.
இங்க பாருங்க, இவங்க செத்து போயிட்டா நீங்க ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் புதைப்பீங்க.
எஸ்,
இவங்க சாகிறதுக்கு முன்னாடி படத்தெல்லாம் தூக்கிட்டு துபாய் ஓடிட்டா அதுக்குள்ள நாரிடுமே.
அங்க வர சொல்லி புதைச்சுக்கலாம். குடியா
ஏமாந்துடாதீங்க. துபாய் போறீங்களா?
கொஞ்சம் இரு, நெல்லுப்பா.
நம்ம ஊர்ல.